அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீலாது பயான் தொடர் வரிசையில இது மூணாவது தொடர். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொருத்தரையும் அன்னைக்கு உள்ள சூழலை எப்படி எதிர்கொண்டாங்க, ஒவ்வொருத்தரையும் எப்படி டீல் பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா அன்னைக்கு இருந்த சூழல் அப்படி. பெரிய பெரிய பேரரசுகள்லாம் பல நாடுகள்ல போர் தொடுத்து அந்தந்த நாடுகளை அவங்க வசப்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருந்த அந்த சூழல்ல கூட அரபு நாடுகள் மீது போர் தொடுக்கிறதுக்கு பயந்தாங்க. அரபு நாடுகள் மேல போர் தொடுத்து அந்த நாடை வந்து தங்கள் வசப்படுத்தி கொள்றதுக்கு பயந்தாங்க. ஏன் பயந்தாங்கன்னா, அரபுகள்கிட்ட இருந்த அந்த காட்டு மிராண்டித்தனம், ஐயோ அவங்க ரொம்ப மோசமானவங்க, ரொம்ப அரக்க குணத்தோட நடந்துக்குவாங்க அப்படின்னு பெரும் பெரும் பேரரசுகள்லாம் பயந்த காலகட்டத்துலதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியாக அறிமுகப்படுத்தப்படுறாங்க. அப்படின்னா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிலாம் அந்த மக்களை டீல் பண்ணி எவ்வளவு பெரிய நாகரீகத்தை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய புரட்சியை விதைச்சிருக்காங்க, அதுக்காக பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதா இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒரு சஹாபி, அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் கேட்கிறார், யார சொல்லலாம், எங்க வீட்டுல எங்க அம்மா இருக்காங்க, அப்படி இருக்கும்போது எங்க வீட்டுக்கு போறதா இருந்தாலும் எங்க அம்மா தான் உள்ள இருக்காங்க, அப்படி இருந்தாலும் நான் அனுமதி கேட்டுட்டு தான் போகணுமா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, அனுமதி கேட்டுட்டு தான் போகணும். மறுபடியும் அதே கேள்வி கேட்கிறாரு. ஆமா, அனுமதி கேட்டுட்டு தான் போகணும். மறுபடியும் அதே கேள்வி கேட்கிறார். ஆமா, அனுமதி கேட்டுட்டு தான் போகணும். உன்னுடைய தாயை அவங்க அலங்கோலமாக இருக்கிறத நீ பார்க்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்டவுடனே இல்ல இல்ல அப்படின்னா அனுமதி கேட்டுட்டு தான் போகணும். உங்க வீடா இருந்தாலும் உன்னுடைய தாயாராகவே இருந்தாலும் நீ அனுமதி கேட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏத்துக்கிட்டதுக்கு பிறகு எல்லா விஷயத்தையும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சாங்க. அடுத்தடுத்த சம்பவங்கள்ல என்னென்னலாம் இப்படி கேட்டாங்க அப்படிங்கிறது அதிர்ச்சிகரமான சம்பவங்கள்லாம் நமக்கு இருக்கு. அப்படி இதெல்லாம் கேட்கலாமா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் கேட்டாங்க. ஏன்னா அப்பதான் அவங்க வாழ்க்கைனா என்னன்னு கத்துக்கிட்டு வர்றாங்க. அது வரைக்கும் அடிதடி, கொலை, கொள்ளை, குத்து, வெட்டு, குத்து இப்படிதான் போயிட்டு இருந்த ஒரு சூழல்ல வாழ்க்கைனா என்னங்கிறத புரிய ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்த நபர்களுக்கு பொதுவாக சாஃப்டான முறையில அவங்கள டீல் பண்ணி இதுதான் நல்லது, இதை செய், உனக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்யூஷனை தந்தாங்க, வழிமுறைகளை கத்து தந்தாங்க. அப்படித்தான் ஒருத்தர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல பதிவாயிருக்கு. ஒருத்தர் வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், பக்கத்து வீட்டுக்காரருடைய டார்ச்சர் தாங்க முடியல, எது செஞ்சாலும் அவரை வந்து என்னை திட்டுறாரு, எனக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்கிறாரு. அதுக்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சூப்பரான ஒரு மெத்தடை வந்து ஒரு ட்ரிக்ஸை வந்து சொல்லி தந்தாங்க. உன்னுடைய வீட்டுக்கு போய் உன் வீட்டில் உள்ள எல்லா ஜாமான் சட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ரோட்ல போட்டுட்டு அங்கே உட்காந்துக்க அப்படின்ட்டாங்க. அவரும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி வீட்டுல இருந்து எல்லா ஜாமான் சட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு ரோட்ல போட்டுட்டு உட்காந்துட்டார். வர்றவங்க போறவங்க எல்லாம் விசாரிக்கிறாங்க, ஏப்பா என்னாச்சு, ஏன் இப்படி ஜாமான்லாம் வெளியே போட்டு உட்காந்துருக்கு அப்படின்னு. பக்கத்து வீட்டுக்காரர் தொல்லை தாங்க முடியலங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனேன், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி விசாரிக்கிறவங்கள்ட்ட எல்லாத்துலையும் பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை தாங்க முடியல, பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை தாங்க முடியல இப்படின்னு சொல்ல சொல்ல இதை கேட்டுக்கிட்டு இருந்த பக்கத்து வீட்டுக்காரர் வெளியே எழுந்துச்சு ஓடி வந்துட்டார். எப்பா தயவு செய்து உன் ஜாமான் சட்டையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்குள்ளார போய் உக்காரு, இனிமேல் நான் உனக்கு எந்த டார்ச்சரும் பண்ண மாட்டேன், எந்த குடைச்சலும் பண்ண மாட்டேன், என்னைய மன்னிச்சுக்க அல்லாவுக்காக அப்படின்னு சொல்லிடுறாரு. இதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த கேட்ட நபர்களுக்கு அவங்களுக்கு தேவையான விளக்கத்தையும் தந்து அதுக்கு என்ன ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணா, என்ன ட்ரிக்ஸை நாம வந்து கையை கடைபிடிச்சா அதுக்கான ப்ராப்ளம் சால்வ் ஆகுமோ அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க. அபு உமாமா பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ், ஒருத்தர் வந்தார், ஒரு வயசு பையன், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரில் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் பண்ணணும், அதுக்கு நீங்க வந்து வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். கூட இருந்த சஹாபாக்கள்லாம் அப்படி கோபமாயிட்டாங்க. யார்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்குறீங்க நீங்க? யார சொல்லுது அனுமதி கொடுங்க, கழுத்தை வெட்டிடுறேன் அப்படின்னாங்க. எங்க வந்து என்ன கேள்விப்பா கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கோபத்துல இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையனை பக்கத்துல கூப்பிட்டீங்க, வா, என்ன கேட்ட? நான் விபச்சாரம் பண்ணணும். சரி, உன்னுடைய தாயார் இப்படி பண்ணா நீங்க அலோவ் பண்ணுவியா? உன் கூட பிறந்தவங்க இப்படி பண்ணா நீ வந்து அதை ஒத்துக்குவியா? ஒத்துக்க மாட்டேன். இப்படி ஒன்னொன்னா கேட்குறாங்க. உன் தாயாரோட பிறந்தவங்க இப்படி பண்ணா, உன்னுடைய சகோதரனுடைய மகள் இப்படி பண்ணா, உன்னுடைய தந்தையோட பிறந்தவங்க இப்படி பண்ணா அதை ஒத்துக்குவியா அப்படின்னு கேட்க கேட்க தான் எவ்வளவு பெரிய மோசமான கொஸ்டினை கேட்டோம் அப்படிங்கிறது அப்படியே வருத்தப்பட்டு அவரை வந்து அழுகிறார். அதே மாதிரிதான் நீ உனக்கு என்ன ஆசைப்படுறியோ, உனக்கு என்ன கிடைக்கணும்னு நீ நினைக்கிறியோ அதையே மற்றவங்களுக்கும் கிடைக்கணும்னு நினை. உனக்கு என்ன கிடைக்க கூடாது, உனக்கு எது வெறுக்கிறையோ இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதை நாம செய்யக்கூடாது, இது தப்பு அப்படின்னு உனக்கு எதை நீ வெறுக்கிறையோ அதே தான் மற்றவங்க விஷயத்திலையும் ஃபாலோ பண்ணு அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுக்கு பிறகு அவர் வருத்தப்பட்டு, அந்த வயசு பையன் வருத்தப்பட்டு, யார சொல்லலாம் நான் வந்து தெரியாம கேட்டுட்டேன், எனக்காக நீங்க துவா செய்யுங்க, எனக்கு இந்த மோசமான ஆசைகள்லாம் இருக்கு, துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமும் அவரை க்ளோஸா கூப்பிட்டு உட்கார வச்சு அவருடைய நெஞ்சில கை வச்சு, யா அல்லாஹ், இவருடைய கல்பை நீ சுத்தப்படுத்துவாயாக, இதயத்தை சுத்தப்படுத்துவாயாக, இவருக்கு நல்ல எண்ணங்களை வழங்குவாயாக, இவருடைய கற்பை நீ பாதுகாப்பாயாக, இவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக அப்படின்லாம் துவா செஞ்ச உடனே அவர் அந்த சபையை விட்டு போகும்போது அவர் சொல்றார், நான் எனக்கு விபச்சாரம் பண்றதுதான் இது, இந்த சபைக்கு உள்ளார வரும்பொழுது விபச்சாரம் பண்றதுதான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு தான் வந்தேன். ஆனா இப்ப எனக்கு ஆக அருவருக்கத்தக்க விஷயம் அப்படின்னா, ஆக பிடிக்காத விஷயம்னா இந்த தவறான செயல்பாடு தான் அப்படிங்கிற எண்ணத்தோட நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். அப்ப எப்படி இந்த கேள்வி அவருக்கு இப்ப நமக்கு தோணும், எப்படின்னா கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. ஏன்னா அன்னைக்கு உள்ள சூழல் அப்படி, அன்னைக்குள்ள நிலவரம் அப்படி, அதெல்லாம் சர்வ சாதாரணமாக இருந்த ஒரு நிலையில தான் அவரை வந்து தைரியமா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் இதுக்கு எனக்கு நான் பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு வந்து அவரால் கேட்க முடிஞ்சிச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் மொத்த தோழர்கள் மாதிரி எடுத்த உடனே சடனா கோவப்படாம அதுக்கான தீர்வை சொல்லி அனுப்பிச்சாங்க. இதுதான் ஒண்ணு விஷயம். உனக்கு என்ன நல்லது நடக்கணும்னு நீ நினைக்கிறையோ அதே நல்லது மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு நினை. நீ வந்து உன்னுடைய தாயார், உன்னுடைய மகள், உன்னுடைய சகோதரி இவங்கெல்லாம் கெட்டு போக கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி தானே அடுத்தவங்களுடைய சகோதரியும் அடுத்தவங்களுடைய தாயாரும் அடுத்தவங்களுடைய மகளும் கெட்டு போகக்கூடாதுன்னு மற்றவங்களும் நினைப்பாங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வந்த நபருக்கு தோதுவாக அவருடைய பாணியில ரொம்ப சாஃப்டா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்லி அனுப்பிடுறாங்க. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். இந்த சொல்லக்கூடிய ஒவ்வொரு சம்பவத்துக்கு பின்னாடியும் இன்டெப்தா நம்ம வந்து ஆழமா யோசிக்கவும் முடியும். ஒரு தடவை உம்மு வரக்கா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா, அவங்க மதீனால இருக்காங்க. அவங்களுக்கு அன்னைக்கு உள்ள சூழல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, லைனா போர் நடந்துகிட்டே இருக்கு. பத்ரு நடக்குது, உஹது நடக்குது, ஹந்தக் நடக்குது, அது போக சின்ன சின்ன போர்கள்லாம் நடக்குது, எல்லாமே போர் சூழலா இருந்துச்சு. அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தின் வழியில உயிர் தியாகம் செய்யறதனுடைய அவசியத்தெல்லாம் அடிக்கடி பேசக்கூடிய சந்தர்ப்பம் இருந்ததுனால எல்லா சஹாபாக்களுமே தொழுகைக்கு பின்னாடி யா அல்லாஹ் எனக்கு ஷஹாதத்துடைய பாக்கியத்தை தா, அல்லாஹுடைய பாதையில உயிர் தியாகம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை எனக்கு கொடு, உயிர் தியாகம் செஞ்சா சொர்க்கம் நேரடியா கிடைக்கும்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அதனால எனக்கு அந்த வாய்ப்பு கொடுன்னு ஒவ்வொரு சஹாபாக்களும் தொழுகைக்கு பின்னாடி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அப்பதான் அந்த உம்மு வரக்கா அப்படிங்கிறவங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கறாங்க, நான் இந்த போர்ல கலந்துக்கணும் ஆசைப்படுறேன். பத்ர்ல கேட்கறாங்க, உஹதுல கேட்கறாங்க, ஹந்தக்ல கேட்கறாங்க, இப்படி எல்லா போர்லையும் வந்து வந்து நிற்கும் போறதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அம்மாட்ட சொன்னாங்க, உம்மு வரக்கா நீங்க வீட்லயே இருங்க, வீட்லயே உங்களுக்கு ஷஹாதத் கிடைக்கும், வீட்லயே ஷஹீதுடைய அந்தஸ்தை நீங்க அடைவீங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
எல்லா சஹாபாக்களுக்குமே ஆச்சரியமா இருந்துச்சு. அதே சமயத்துல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுனால இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நம்பினாங்க. எந்த அளவு பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, அந்த ஷஹாதாவுடைய பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு போகலாம். ஷஹாதா பெண்மணி இருக்காங்க இல்லையா, அந்த உயிர் தியாகம் செய்ய போற பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு. இப்படி அந்த அம்மா வீட்டுடைய அட்ரஸ் இந்த மாதிரி ஆகி போச்சு. உம்மு வரக்கா அழகான முறையில குர்ஆன் ஓதுவாங்க. உம்மு வரக்கா ஓதுறத உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்பவே விரும்பி கேட்பாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி இருக்கு. உம்மு வரக்காவும் இருக்காங்க. உம்மு வரக்காவும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு தடவை உம்மு வரக்கா தன்னுடைய வீட்டு பணியாள்கள்கிட்ட, வேலையாட்கள்கிட்ட, வேலை செய்யற ரெண்டு பொண்ணுங்கள்கிட்ட வந்து சொல்றாங்க, நான் எப்ப வஃபாத் ஆகிறேனோ அப்ப நீங்க வந்து என்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து நீங்க உரிமையிட்ட இடப்பட்டவர்களாக ஆயிருவீங்க, சுதந்திரமான நபர்களாக ஆயிருவீங்க. அது வரைக்கும் எனக்கு நீங்க வேலை செய்யணும், அதுக்கு பிறகு நான் வஃபாத்துக்கு பிறகு நீங்க சுதந்திரமான நபர்களாக கருதப்படுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிடுறாங்க. அந்த வீட்டு வேலை செய்யக்கூடிய அந்த ரெண்டு பொண்ணுங்க வந்து, இந்த அம்மா எப்போ வஃபாத் ஆறுது, நாம எப்போ வந்து சுதந்திரமான நபர்களாக மாறுதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க தூங்கும் பொழுது துணியை போட்டு கழுத்துல நெரிச்சு அவங்கள வந்து கொலை பண்ணிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்பவுமே அதிகாலையில இந்த அம்மாவுடைய வீட்டை கிடக்கும் போதெல்லாம் கொஞ்ச நேரம் நின்று அவங்க குர்ஆன் ஓதுறதை கேட்கக்கூடிய வழக்கம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வச்சிருந்தாங்க. அப்படி அதே மாதிரி அதிகாலையில வந்து கேட்கும் பொழுது ஓதுற சத்தமே கேட்கல. ரொம்ப நேரம் நின்று நின்று பார்க்குறாங்க, என்ன ஓதுற சத்தமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி அப்புறம் கதவை லேசா தள்ளினாங்க. கதவை ஒரேடியா தள்ளி பார்க்கும்போது பார்த்தா கழுத்து நெறிபட்டு கொலை செய்யப்பட்ட நிலையில உம்மு வரக்கா இருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, நீ வீட்டுல இருக்கும் பொழுதே உனக்கு ஷஹாதத்துடைய அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு எப்படி கரெக்டா சொல்லியிருக்காங்க பாருங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த நேரத்துல யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அனுமதி கேட்கும் போதெல்லாம், சரி போர்ல நீங்க கலந்துக்குங்க அப்படின்லாம் சொல்லாம, இல்ல வேணாம், உங்களுக்கு அந்த அந்தஸ்து தானே வேணும், அந்த அந்தஸ்து உங்களுக்கு வீட்டிலே இருங்க, வீட்டிலே இருந்தாலும் உங்களுக்கு அதே அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அப்படி டீல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தகப்பனார் உஹதுல வஃபாத் ஆயிடுறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு ஒரு பையன், 9 சகோதரிகள், நிறைய கடன். இந்த சூழல்ல தான் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தகப்பனார் உஹதுல வஃபாத் ஆயிடுறாங்க.
ரொம்ப பெரிய கவலை, ரொம்ப எப்படி கடனை அடைக்க போறோம், எப்படி இத்தனை பேரை கரை சேர்க்க போறோம் இப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கவலையோட இருக்கும் பொழுது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், இந்த கஷ்ட காலத்திலிருந்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை எப்படியாவது வந்து உதவி செஞ்சு அவங்கள மீட்டு கொண்டு வரணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ரொம்ப நாள் ஆசை. ஏன் அப்படின்னா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட காசு பணம் இல்லையே தவிர யார்கிட்டையும் அதை பத்தி முறையிட மாட்டாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்டா உள்ள நபர்கள்ல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு முடியாம இருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு யார்ட்டையும் போய் கேட்டதில்லை. ஏற்கனவே அவங்க தகப்பனார் வாங்கி வச்சிருந்த கடனையே அவங்க அடைக்க முடியாததுனால மீண்டும் மீண்டும் கடன் கேட்கறதையும் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆக மொத்தத்துல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி கேரக்டர் உள்ளவங்க அப்படிங்கிறது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸ்டடி பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படித்தான் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் பனு கித்ஃபான் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த அந்த கோத்திரத்துக்கு எதிராக ஒரு சின்ன போர் ஒன்று நடக்குது. அந்த போர் முடிஞ்சு முஸ்லீம்களுக்கு தான் வெற்றி. அந்த வெற்றி முடிஞ்சோடனே எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. கடைசியா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தான் கிளம்புறாங்க அந்த இடத்த விட்டு. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கூடயே பேசிக்கிட்டே வர்றாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஏன் ஜாபிர் என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு லேட்டாக கிளம்புறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை யா ரசூலுல்லாஹ், நான் வந்த ஒட்டகம் ரொம்ப கிழட்டு ஒட்டகம், அதனால வந்து அவ்வளோ வேகமாக நடக்க முடியாது, அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னா. அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த ஒட்டகத்து மேலே ஏறி உட்காந்து பிஸ்மில்லா சொல்லி தடவி கொடுக்குறாங்க. அந்த ஒட்டகம் வந்து முன்ன இருந்ததை விட கொஞ்சம் ஸ்பீடாக போக ஆரம்பிக்குது. அப்புறம் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கூடயே பேசிக்கிட்டே வர்றாங்க. என்ன ஜாபிர் எப்படி இருக்கீங்க, என்ன நிலைமை, என்ன இது அப்படின்னா, கல்யாணம்லாம் ஆயிடுச்சா அப்படின்லாம் கேட்குறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு யார சொல்லலாம் அப்படின்னு. சரி, எப்படி வந்து கன்னி பெண்ணை கல்யாணம் பண்ணீங்களா இல்லை விதவை பெண்ணை கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. விதவை பெண்ணை தான் யார சொல்லலாம் கல்யாணம் பண்ணேன். ஏன் என்னாச்சு, ஏன் கன்னி பெண்ணையும் முடிச்சிருக்கலாமே அப்படின்லாம் கேட்குறாங்க. இல்லை யார சொல்லலாம் வந்து எனக்கு 9 சகோதரிகள் இருக்காங்க, நான் இந்த நேரத்தில் வந்து வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னா அது அவங்களையும் பார்த்துக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும், எனக்கும் கொஞ்சம் வந்து இதாக இருக்கும், அந்த மாதிரி சூழல் ஒத்து வரலை, அதனால அது வந்து ஒரு விதவை பெண்ணை கல்யாணம் முடிச்சா அவங்களும் பொறுப்பாக இருந்து என்னுடைய சகோதரிகள் எல்லாம் பார்த்துக்குவாங்க இல்லையா அப்படிங்கிறதுனால தான் அப்படி முடித்தேன் அப்படின்னாங்க. சரி அப்படியா, ஒட்டகம் எதுவும் விற்கிற மாதிரி ஐடியா இருக்கா ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. ஒட்டகம் எதுவும் விற்கிற மாதிரி ஐடியா இருக்கா அப்படின்னு. இல்லையா ரசூலுல்லாஹ் அப்படின்னு. உங்களை யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்ல, உங்களுக்குன்னா நீங்கள் அன்பளிப்பாகவே நான் கொடுத்துட்றேன். அன்பளிப்பாலாம் வேணாம், ஒட்டகம் விலைக்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? சரி ரசூலுல்லாஹ் விலைக்கு கொடுக்குறேன், நீங்களே ஒரு விலை சொல்லுங்களேன், ஒரு திருகத்துக்கு எடுத்துக்கவா அப்படின்னாங்க. என்ன யார சொல்லலாம், ஒரு திருகத்துக்கா இந்த ஒட்டகம் போகும்? சரி 2 திருகம், சரி 3 4 5, இப்படியே போயிட்டு போய் கடைசியில 700 திருகத்துல வந்து ரசூலுல்லாஹ் நிறுத்துறாங்க. சரியா ரசூலுல்லாஹ் 700 திருகம் கொடுத்தா நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
சொன்ன உடனே அது அப்படியே பேச்சு தொடருது. தொடர்ந்த உடனே தலாயான வீட்டுக்கு உடனே போயிடாதீங்க, இங்கிருந்தே தகவலை கொடுங்க, முதல்ல வீட்டுக்கு நீங்க வர்றதா தகவலை கொடுங்க, அவங்க தலையாணிலாம் சரி பண்ணி வைக்கட்டும் அப்படின்னு சூசகமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எங்க வீட்டுல தலகாணிலாம் இங்கே இருக்குது யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு, இனி போக போக வந்துடும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு சரி ஓகே நான் கிளம்புறேன், நீங்க வந்து சேருங்க, வந்தீங்கன்னா வீட்டுல வந்து கட்டிடுங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுல இருந்து ரெஸ்ட்லாம் எடுத்துட்டு வந்து வெளியே வந்து பாக்குறாங்க, ஒட்டகம் கட்டி இருக்குது வெளியே. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு கேட்குறாங்க, இது யார் ஒட்டகம், என்ன கட்டிட்டு போனது, யார் கட்டிட்டு போனது அப்படின்லாம் கேட்குறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க, வந்து உங்களுக்கான ஒட்டகம் அப்படின்னு சொல்லி கட்டிட்டு போனாங்க. அப்படியா, சரி சரி ஓகே, இந்தாங்க 700 திருகம், இதையும் இந்த ஒட்டகத்தையும் இந்த காசையும் கொடுத்துட்டு இந்த ஒட்டகத்தை அன்பளிப்பா வச்சுக்குங்க, ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒட்டகத்துக்கான காசையும் கொடுத்து, இப்ப இது என் ஒட்டகம், இந்த ஒட்டகத்தை அவருக்கே நான் அன்பளிப்பா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒட்டகத்தையும் கொடுத்து அனுப்புறாங்க. இதை வாங்கின ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப இதை ஆனந்தத்துல வந்து தேம்பி தேம்பி அழுகிறாங்க. இதை வச்சு என்னுடைய காலம் முழுக்க நான் ஓட்டிடுவனே, கடனையெல்லாம் அடைச்சிருவனே அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தன்ட்ட அப்படி நடந்த அந்த சம்பவத்தை நினைச்சு நினைச்சு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்பவே சந்தோஷத்திலையும் எப்படி இதை எதிர்கொள்றதுன்னு தெரியலையே அப்படிங்கிற ரீதியிலையும் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ஆனந்த கண்ணீர் வடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு அவருடைய நிலைமை என்ன, அவருடைய கேரக்டர் என்ன, அவர்கிட்ட எப்படி டீல் பண்றது, இப்படிலாம் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபாக்களை வந்து மனைவிமார்கள்ட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எப்படி டீல் பண்ணாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொல்றாங்க, முன்னாடி உள்ள பழக்கம் எப்படின்னா, ஒரு இடத்துல எல்லாரும் ஏதோ ஒரு நாள் நைட்டு எல்லாம் ஒன்று, எல்லா லேடிஸும் ஒன்று கூடி அவங்கவுங்க கணவன்மார்கள் எப்படிலாம் அவங்கள்ட்ட நடந்துக்கிறாங்க, எப்படிலாம் அவங்கள பாசமாக பார்த்துக்கிறாங்க, என்னென்னலாம் நடக்குது ரெண்டு பேத்துக்குள்ளார, இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக ஓப்பனாக வந்து பேசக்கூடிய வழக்கம் இருந்துச்சு. அப்படி பேசும் பொழுது நிறைய, இது பெரிய ஹதீஸ், ஒவ்வொருத்தரும் ஒரு 11 பேர் ஒன்று கூடின சம்பவத்தை தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லிட்டு வர்றாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கணவனை பற்றி என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்னு ஓப்பன் டாக் வந்து பேசிட்டு இருக்கும் பொழுது அதுல கடைசியா உம்மு சரஉ அப்படிங்கிறவங்க பேசுறாங்க. தன்னுடைய கணவர் தான் எப்படி தன்னை பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றாங்க. நான் எப்படி நினைச்சனோ அப்படி என்னைய பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஸ்டோரியை சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வந்து இப்படி ஒண்ணு கூடினப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பத்தி சொன்னாங்க. அதுல உம்மு சரா வந்து இப்படியே சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அவங்கள வந்து அவ்வளோ தூரம் நான் எப்படி நினைக்கணும், நான் என்னுடைய கணவர் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி நான் வந்து ஆசைப்படுறேனோ அதே மாதிரி தான் உம்மு சராவுடைய கணவர் உம்மு சராவிட்ட வந்து அப்படி நடந்துக்கிட்டாரு, உம்மு சராவை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னா சொல்லிக்கிட்டே வரும்போது இடையில ஸ்டாப் பண்ணிடுறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்ன ஸ்டாப் பண்ணிட்டீங்க, ஏன் நிறுத்திட்டீங்க அப்படின்னு. இல்லை, அதுக்கப்புறம் வந்து உம்மு சரா வந்து அவருடைய கணவர் வந்து அவங்கள வந்து விவாகரத்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பயப்படாத, கவலைப்படாத, உம்மு சராவுடைய கணவர் பண்ண மாதிரி பண்ண மாட்டேன். உம்மு சராவுடைய கணவர் எப்படி உம்மு சராவை பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி நான் உன்னை அன்பா பார்த்துக்கிறேன், அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஆனா நான் உன்னைய எந்த காலத்திலையும் விவாகரத்து செய்ய மாட்டேன் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்கள் ஒருத்தரான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொன்ன அந்த வாக்குறுதியும் ஹதீஸ்ல பதிவாயிருக்கு. தோழர்கள்ட்ட, தன்னுடைய தோழர்கள் தான், தான் வந்து நினைச்சா தான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, அதெல்லாம் தோழர்கள் கோச்சுக்க மாட்டாங்க. அப்படி இருந்தும் அந்த தோழர்களுக்கும் தனக்கும் என்ன லிமிட்டோ அந்த லிமிட்டோட நடந்துக்குவாங்க. அவங்களுடைய எல்லா விஷயங்களுக்கும் அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் கெடாத அளவுக்கு அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்தவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்து நேற்று கனவு கண்டேன். அந்த கனவுல ஒரு பெரிய ஒரு மாளிகை ஒன்று பார்த்தேன். எனக்கு பக்கத்துல ஒரு அம்மா வந்து ஒழு செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த அம்மாட்ட கேட்டேன் நான், இந்த மாளிகை யாருக்கு, யாருடையது, யாருக்காக அல்லாஹ் தயார் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, இது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காக அல்லாஹ் தயாரிச்சு வச்சிருக்க மாளிகை அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நான் அதுக்குள்ளார போகலான் தான் இருந்தேன். இருந்தாலும் உமர் ரலியல்லாஹுனுடைய ரோஷத்தை பார்த்து நான் அதை பயந்து உமர் ரலியல்லாஹு கோவப்படுவாங்க அப்படிங்கிறத நினைச்சு தான் நான் வந்து விட்டுட்டேன் உள்ள போகாம அப்படின்னு சொல்லி இதை சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அப்படியே தேம்பி தேம்பி அழுகிறாங்க. என்ன யார சொல்லுதான், நான் என்னுடைய ரோஷத்தை என்னுடைய கோபத்தை நான் உங்கள்கிட்டயா நான் காட்டுவேன், நீங்க அவ உரிமை எடுத்தல்லவா நீங்க போயிருக்கணும். இது பார்க்கறது கனவு. அப்படி இருந்தும் அந்த கனவுல கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ, உமர் அலி தன்னுடைய தோழர் தான், உள்ள போனாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன ஏதுன்னு கேட்க போறதில்லை. நிஜமாவே இருந்திருந்தாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சேபனை பண்ண போறதில்லை. இருந்தாலும் அந்த தோழர்களுக்கு அவர்களுக்குள்ள ரெஸ்பெக்டை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்துருக்காங்க. இதே மாதிரிதான் தன்னுடைய நண்பர் விஷயத்திலையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய விஷயத்திலையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்திருக்காங்க.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காக வேண்டி எல்லா சந்தர்ப்பத்திலையும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கூட பக்கபலமா இருந்திருக்காங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க ஒரு தடவை, யார சொல்லலாம், இந்த மாதிரி வந்து எனக்கும் உமர் ரலியல்லாஹுக்கும் வந்து ஒரு சின்ன மனஸ்தாபம் இருந்தாலும் நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேன், அப்படி இருந்து உமர் ரலியல்லாஹு மன்னிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யோசிச்சு பார்த்துட்டு அப்படியா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நேரா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு வர்றாங்க. நடந்தது நடந்து போச்சு, அவங்களும் மன்னிப்பு கேட்டாங்க, நம்ம ஏன் மன்னிக்காம இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வீட்டை தேடி உமர் ரலியல்லாஹு அன்ஹு போயிருக்காங்க. இந்த பக்கம் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அங்க இல்ல, வீட்டுல இல்லைன்னொடனே நேரா இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மஜ்லிஸுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெம்பர் படி மேலே ஏறி நின்று, என்னுடைய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு யாரு தெரியுமா, நான் நபி அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லும் பொழுது நீங்கெல்லாம் தான் நான் பொய் பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க முதல் கட்டமா. ஆனா சடனா அப்பவே வந்து என்னை ஏத்துக்கிட்ட நபர் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. என்னுடைய தோழரை நீங்க மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அதை கேட்கறாங்க. அதுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வருத்தப்படுற மாதிரி எந்த சம்பவம் நடக்கல அப்படின்னு சொல்லி வரலாற்றுல பதிவு செய்யப்படுது. இதுக்கு முன்னாடியே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகம்லாம் மாறுறதை பார்த்துட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவே வந்து சொல்லியிருக்காங்க, யாரை சொல்லலாம் வந்து நான் தான் வந்து ரொம்ப மிகையா நடந்துக்கிட்டேன், ஒரு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமா நடந்துக்கிட்டேன், அதனால நீங்க எதுவும் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படி மேலே ஏறி நின்று இந்த மாதிரிலாம் வந்து தகவல் சொல்றாங்க. என்னுடைய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்லாம் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பேசுறாங்க. அப்படின்னா தன்னுடைய நண்பர்கிட்ட தன்னுடைய நண்பருடைய மதிப்பு என்ன ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சு நடந்துகிட்டவன் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா செக்டார்லையும் தோழர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கிறவங்கள்ட்ட, மனைவிட்ட, தன்னுடைய நண்பர்கிட்ட, இப்படி எல்லா செக்டார்லையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாஃப்டா எல்லா விஷயத்தையும் டீல் பண்ணி இதுதான் நாகரீகம், இதுதான் வாழ்க்கை, இதுதான் ஒழுக்கம் அப்படிங்கிறத கத்து கொடுத்து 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 தான் கிட்டத்தட்ட 23 வருஷத்துக்கு பிறகு அந்த மக்களை புனிதர்களாக இந்த உலக மக்களே பின்பற்றுகின்ற அளவிற்கு ஒரு மூத்த முன்னோடிகளாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மாத்தி ஒரு பெரிய புரட்சியை செஞ்சுட்டு போயிருக்காங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் நபியாக அனுப்பப்படுறதுக்கு முன்னாடியே காபாலா வந்து ரெனோவேஷனுக்கு பிறகு ஹஜ்ருல் அஸ்வதை ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யறதுன்னு போட்டா போட்டி நடக்குது. போட்டா போட்டி நடக்கும்போது நாங்கள் தான் வைப்போம், நீங்கள் தான் வைப்போம் அப்படி இப்படின்னு ஒவ்வொரு குடும்பமும் நாங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம், அதை எங்களுக்கு தான் உரிமை இருக்குது, எங்களுக்கு தான் ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்காவே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ எல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நைட்டு நாளைக்கு ஃபஜ்ருக்கு சுபுஹ் தொழுகைக்கு யார் ஃபர்ஸ்ட்டுக்கு வர்றாரோ, நாளைக்கு அதிகாலையில ஹரம் ஷரீஃபுக்கு யார் ஃபர்ஸ்ட் வர்றாரோ அவருடைய ஆலோசனையின்படி நாம நடக்கலாம் அப்படின்னு முடிவு செய்யப்படுது. மறுநாள் காலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் பள்ளிவாசலுக்குள்ளார என்ட்ராகிறாங்க முத ஆளா. அன்னைக்கு தேதிக்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபி பட்டம் கொடுக்கப்படலை. நபி பட்டம்லாம் கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடி ஒரு 30 வயசு 35 வயசு இருக்கும். அந்த காலகட்டத்துல தான் இந்த பிரச்சனை நடக்குது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு பெரிய போர்வை எடுத்து விரிக்க சொன்னாங்க. அதுல ஹஜருல் அஸ்வத் வைக்க சொன்னாங்க. எல்லாரும் பிடிங்க, இப்ப எல்லாரும் பிடிச்சி தூக்குங்க, எல்லாத்துக்கும் இந்த பங்கு இருக்குது. யார் யாரெல்லாம் ஹஜருல் அஸ்வதை ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்களோ எல்லா குடும்பத்து ஆட்களும் வாங்க, போர்வையை பிடிங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஃபிக்ஸ் பண்ணதுதான் ஹஜருல் அஸ்வத். அப்படின்னா நம்ம இங்கே யோசிக்கணும். நம்ம வந்து நிறைய இயக்கங்கள்ல இருக்கோம், நிறைய கட்சியில இருக்கோம், ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கொள்கை இருக்குது. நிறைய ஓப்பனாக சொல்ல போறதுனா சுன்னத்துல் ஜமாத்து, தௌஹீது, தமுக, அது இது இதுன்னு ஏகப்பட்ட இயக்கம், ஏகப்பட்ட கொள்கை. இது பிடிக்காது, இது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு இது பிடிக்காது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது இருக்கு. நாம இப்ப ஒரு அணியா திரளக்கூடிய சந்தர்ப்பம் தான், சூழல் தான் நம்ம நாட்டுல நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல இது வந்து இப்படியா, அது இப்படியா, இது கூடுமா கூடாதா அப்படின்னு மசாலாக்கள்ல, அதாவது இன்டோருக்குள்ளார போட வேண்டிய சண்டையை நாம அவுட்டோர்ல போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் விட்டு போட்டு நாம வந்து இப்போ ஒருங்கிணையணும் அப்படிங்கிறது தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த சந்தர்ப்பம், இந்த சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுது. இப்படி ஒரு நாகரீக சமூகமாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில, அந்த அரபு மக்களுக்கு மத்தியில, எந்த அரபு மக்கள் பெரிய பெரிய பேரரசுகள்லாம் பயந்து ஓடின அரபு மக்கள்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நளினமான நடையினால, நாகரீகத்தை சொல்லி கொடுக்கிற அந்த தன்மையினால பெரிய புரட்சியை மேற்கொண்டாங்க. இதைத்தான் அல்லாஹு தஆலா பாராட்டி ஆயத்தை இறக்கினான். மூணாவது சூறால 159வது ஆயத்தாக பதிவாயிருக்கு. ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்க சாஃப்டா நளினமா நடந்துக்கிட்டீங்க, அல்லாஹுடைய கிருபையால நீங்க ரொம்ப நளினமா நடந்துக்கிட்டீங்க. ஒருவேளை நீங்க கடுமையா நடந்து இருந்தா, ஏன்னா எங்க வந்து என்ன கேள்வி கேட்கிற, என்கிட்டயே வந்து நீ விபச்சாரம் பண்ணணும்னு கேட்கிறியா? ஆமாயா, நீ உங்க அம்மா இருந்தாலும் வந்து நீ அனுமதி கேட்டுட்டு தான் ஏன் போகணும்? இப்படிலாம் கடுமையா ஒரு வேளை நடந்திருந்தீங்கன்னா, நீங்க யார் யாருக்கெல்லாம் என்னென்ன செக்டார்ல எல்லாம் வழிகாட்டினீங்களோ அதுல எல்லாம் நீங்க கடினமா நடந்திருந்தீங்க அப்படின்னா, லன்ஃபது மின் ஹவுலிக், உங்களை விட்டு எல்லாம் ஓடி போயிருப்பாங்க, மீண்டும் பழைய நிலைமைக்கே போயிருப்பாங்க. ஃபஅஃபு அன்ஹும், அவங்களெல்லாம் மன்னிச்சிருங்க. வஸ்தக்ஃபிர் லஹும், அவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுங்க. வஷாவிர்ஹும் ஃபில் அம்ரி, எதை செஞ்சாலும் அவங்கள்ட்ட கூட்டா மசூரா பண்ணி ஆலோசனை பண்ணி அதை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த புரட்சிகரமான நடவடிக்கையை பாராட்டி ஆயத்தும் இறக்கியிருக்கான். மூணாவது சூறால 159வது ஆயத்தாக பதிவாயிருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடவடிக்கைகள் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கும் அதை பின்பற்றி வாழ்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.